சாபமும் பாவமும் நமக்கு இருந்தது அப்படின்னா இந்த கோவில் நிழலை கூட மிதிக்க முடியாது. இந்த ஸ்தலம் ஐந்து விதமான தோஷங்களை போக்கக்கூடிய ஸ்தலமாக விளங்குகிறது. முதலாவது சந்திர தோஷம், ரெண்டாவது காலசர்ப தோஷம், மூணாவது கடன் சரும நோய் வியாதி, நாலாவது திருமணத்தடை, ஐந்தாவது பிரிந்தவர் ஒன்று சேர. சுவாமி வந்து அம்பிகையோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வந்த கோலம் இங்கே. அம்பாள் வந்து இங்கே கர்ப்பிணி கோலம். குழந்தை இல்லாதவங்க இந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு ஒம்பது வெள்ளிக்கிழமை சிவனுக்கு எப்படி நெற்றிக்கண்ணோ அதேமாரி மகாலட்சுமிக்கு இங்கே நெற்றிக்கண் உண்டு. இங்கே வந்து ஜுரஹரேஸ்வரருக்கு தனி சன்னதி உண்டு. சகல விதமான வியாதிகளும் இங்கே நிவர்த்தியாகும். கோவில் பிரகாரத்தை வலம் வரும்போது கால சர்ப்பங்கள் சாளரத்திலேயே பின்னின்னு இருக்கும். அந்த கால சர்ப்பங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறரை நெய் தீபம் ஏற்றி சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணோம்னா கால சர்ப்ப தோஷங்கள் இங்கே நிவர்த்தியாகும். வாய் பேச திக்கிறவங்க, பேச்சு வராதவங்க, அவங்களுக்கெல்லாம் இங்கே அம்பாள் பேச்சு கொடுக்கறதா ஒரு ஐதீகம். ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் அச்சுதமங்கலம் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சவுந்தரநாயகி அம்பிகா சமேத சோமநாதேஸ்வர சுவாமி திருக்கோவில். இந்த ஸ்தலம் ஐந்து விதமான தோஷங்களை போக்கக்கூடிய ஸ்தலமாக விளங்குகிறார் இங்கே சோமநாத சுவாமி. முதலாவது சந்திர தோஷம், ரெண்டாவது காலசர்ப தோஷம், மூணாவது கடன் சரும நோய் வியாதி, நாலாவது திருமணத்தடை, ஐந்தாவது பிரிந்தவர் ஒன்று சேர. இப்படி அஞ்சு விதமான தோஷங்களை இந்த சுவாமி நீ நீக்குகிறார். ஒண்ணு சந்திரதோஷ நிவர்த்தி ஸ்தலம். பாத்தீங்கன்னா பங்குனி பௌர்ணமி அன்று இந்த இறைவன் மீது சந்திர ஒளியானது விழும். ஏன்னா பங்குனி பௌர்ணமி அன்று சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து இந்த சுவாமியை வழிபட்டதுனால பங்குனி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் சாயரட்சையில சுவாமி மேல சந்திர ஒளியானது இங்க வந்து விழும். அது பாத்தீங்கன்னா சந்திரன் இங்க வந்து வழிபாடு பண்றதா ஒரு ஐதீகம். இப்ப மற்ற கோவில்ல சூரிய வழிபாடுன்னு இருக்கும், சூரிய பூஜை அப்படின்னு. அதே மாதிரி இங்க சந்திர பூஜை ஸ்பெஷல். ரெண்டாவது திருமண தடை. சுவாமி வந்து அம்பிகையோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வந்த கோலம் இங்க இதோ தெரியுது பாருங்க. சுவாமி வந்து அம்பிகையோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வந்த கோலம் இங்க. திருமணஞ்சேரியோட மூலஸ்தானம். அதாவது நீங்க திருவீழிமிழலையில பார்க்கலாம், அதுவும் கல்யாண பரிகார ஸ்தலம் தான். ஆனா அங்க வந்து சுவாமி திருமணம் பண்ணி மாப்பிள்ளையா நின்ன கோலம் தான். திருமணஞ்சேரியில கையை பற்றின கோலம் தான். ஆனா இங்க வந்து அம்பாளோட கையை பிடிச்சி அக்னி வலம் வந்த கோலம். இங்க வந்து நீங்க திருமண பரிகார ஸ்தலம், அதுக்கு சிறப்பு இந்த கல்யாண சுந்தரர். மூணாவது பிரிந்தவர் ஒன்று சேரன்னு சொன்ன இல்லையா, அதாவது சுவாமி அம்பாள் கைலாயத்துல பேசின்னு இருக்கச்ச அம்பாள் சுவாமி வந்து சுவாமியோட கண்ணை அம்பாள் மூடிடுறா. சுவாமியோட கண்ணை அம்பாள் மூடவும் உடனே சுவாமி கோபம் வந்துடுது. நீ பூலோகத்துக்கு போயிட்டு தபஸ் பண்ணி என்னை வந்து சேரு அப்படின்னு சாபம் கொடுத்துடுறா சுவாமி. உடனே இந்த அம்பாள் வந்து பூலோகத்துக்கு வரா. அப்ப இந்த இடம் வந்து ருத்ராட்ச காடு, ருத்ராரண்யம் அப்படின்னு பேரு. இந்த கோவில் ஸ்தல விருட்சம் ருத்ராட்ச மரம், அது இப்ப இல்லை, ருத்ராட்ச காடு இந்த இடம். அப்போ வந்து அம்பாள் வந்து ஒத்த காலில் ஊசி முனையில பன்னெண்டு வருஷம் தவம் இருந்து இந்த சுவாமி அடைஞ்சதா ஐதீகம். சுவாமி அம்பாள் மட்டும் பிரிஞ்சு ஒண்ணு சேர்ந்தது கிடையாது, இன்னொருத்தரும் இங்க பிரிஞ்சு ஒண்ணு சேர்ந்தது. யாருன்னா மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும். பாத்தீங்கன்னா இங்க கஜலட்சுமிக்கு தனி சன்னதி உண்டு. ஏன்னா வைகுண்டத்திலேருந்து கோச்சின்னு வந்து இங்க அமர்ந்ததா, கஜலட்சுமி அமர்ந்ததா இங்க தனி சன்னதி உண்டு. உடனே அச்சுதனால் பூஜிக்கப்பட்டதுனாலதான் இது அச்சுத மங்கலம் அப்படின்னு பேரு. அதனால அச்சுதன் என்ன பண்றார், சுவாமியை வந்து வேண்டார், இந்த மாதிரி நீதான்ப்பா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து வேண்டார். வேண்டவும் உடனே சுவாமி என்ன பண்றார், உடனே ஒண்ணு சேர்த்து வைக்கிறார். அதனால க கஜலட்சுமி சன்னதிக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி இங்க உள்ள மகாலட்சுமிக்கு நெற்றிக்கண் உண்டு, வேற எங்கேயும் அதை மாதிரி கிடையாது. மகாலட்சுமிக்கு நெற்றிக்கண் இருந்து பார்க்க முடியாது நீங்க. சிவனுக்கு எப்படி நெற்றிக்கண்ணோ அதே மாதிரி மகாலட்சுமிக்கு இங்க நெற்றிக்கண் உண்டு. மூணாவது கடன், சரும நோய், வியாதிகள், சரீர வியாதிகள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இங்க வந்து ஜுரஹரேஸ்வரருக்கு தனி சன்னதி உண்டு. இப்ப நீங்க மற்ற கோவில்ல பார்த்திருப்பீங்க, செவத்துல இருக்கும் இல்ல தூண்ல செதுக்கியிருப்பா, அந்த மாதிரி இங்க கிடையாது. ஜுரஹரேஸ்வரருக்கு தனி சன்னதி. பத்து வாரம் இங்க பத்து திங்கட்கிழமை அர்ச்சனை பண்ணி பதினோராவது திங்கட்கிழமை வெந்நீர் வச்சு அபிஷேகம் பண்ணி மிளகு ரசஞ்சாத நைவேத்தியம் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள சகல விதமான வியாதிகளும் இங்க நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நாலாவது பாத்தீங்கன்னா காலசர்ப தோஷம்னு சொன்னேன் இல்லையா. காலசர்ப தோஷங்கிறது இங்க நம்ம கோவில் பிரகாரத்தை வலம் வரும்போது கால சர்ப்பங்கள் சாளரத்திலேயே பின்னின்னு இருக்கும். அந்த கால சர்ப்பங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறரை நம்ம ஒரு நெய் தீபம் ஏற்றி சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணோம்னா காலசர்ப தோஷங்கள் இங்க நிவர்த்தி ஆகும். நம்ம கோவில்ல நாலு திசையை நோக்கியும் பிள்ளையார் உண்டு. நாலு திசையை நோக்கினா கிழக்கு நோக்கி உள்ளது பிரதான விநாயகர். பிரதானமா எல்லா கோவிலையும் இருக்கக்கூடிய விநாயகர் கிழக்கு நோக்கின விநாயகர். மேற்கு பார்த்து ரெண்டு பிள்ளையார் இருப்பார் ஈசானத்துல. அவர் வந்து குழந்தை பேரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர். தெற்கு பார்த்து ஒரு பிள்ளையார் இருப்பார். அவர் வந்து ஆபிச்சார தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய பில்லி சூன்யம் ஏவல் இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவர் தெற்கு பார்த்த விநாயகர். வடக்கு முகமா ரெட்ட பிள்ளையார் இருப்பார். அவர் நமக்கு வர இடர்களை தீர்க்கக்கூடியவர். அம்பிகையை பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர நாயகின்னு பேரு. இங்க வந்து அம்பாளுக்கு நெற்றிக்கண் உண்டு. சுவாமிய மாதிரியே இங்க நெற்றிக்கண் உண்டு. திருநேத்திரம்னு சொல்லக்கூடிய நெற்றிக்கண் உண்டு. திருமீயச்சூரை போலவே இங்க அம்பாளுக்கும் கொலுசு அணிவிக்கிற பழக்கம் உண்டு. திருமீயச்சூர்ல எப்படி அம்பாள் லலிதாம்பிகா காலில் கொலுசு இருக்குமோ அதே மாதிரி சௌந்தரநாயகிக்கும் கொலுசு அணிவிக்கிற பழக்கம் உண்டு. இந்த அம்பாளுக்கு முப்பத்து முக்கோடி ஜீவராசிகளோட கைரேகை நரம்புகள் இந்த அம்பாளுக்கு இருக்கு. அதே மாதிரி காலையில மகிஷாசுர மர்தினியாவும் மதியத்துல மகாலட்சுமியாவும் சாயரட்சையில சரஸ்வதியாவும் இந்த அம்பாள் காட்சி தரா.
அர்த்தஜாமம் நைட்டு எட்டரை மணிக்கு நடக்கும். அப்போ வந்து அம்பாளுக்கு பியூர் ஒயிட் சாத்தி தீபாரணம் உண்டு. ஏன்னா வெள்ளை வஸ்திரம் ஆபரணங்கள்லாம் கலைக்கப்பட்டு மூக்குத்தி தோடோட வெள்ளை வஸ்திரம் சாத்தப்பட்டு இந்த அம்பாளுக்கு தீபாரணம் உண்டு. ஏன் அப்படின்னா அம்பாள் நர்ஸா போய் வைத்தியம் பண்ணதா ஒரு ஐதீகம். அர்த்தஜாமத்தப்போ தேன் அபிஷேகம் பண்ணி அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா வாய் பேச திக்கிறவங்க, பேச்சு வராதவங்க, அவங்களுக்கெல்லாம் இங்க அம்பாள் பேச்சு கொடுக்கறதா ஒரு ஐதீகம். சோமாஸ்கந்த அமைப்பு வந்து இங்க வித்தியாசமா இருக்கும். எப்படின்னா சுவாமி அம்பாள் சோமாஸ்கந்த நடுப்புற மூணு பேரு தான் பார்க்கலாம். இங்க அப்படி கிடையாது, சிவ குடும்பத்தையே இங்க பார்க்கலாம் சோமாஸ்கந்த அமைப்புல. அதாவது பிள்ளையார், முருகன், சுவாமி, அம்பாள், மனோன்மணி அம்பாள், சண்டிகேஸ்வரர் அஞ்சு பேரையும் ஒன்னா பார்க்கலாம் இங்க சோமாஸ்கந்த அமைப்புல. சனீஸ்வரன் பாத்தீங்கன்னா தெற்கு முகமா இங்க இருப்பார். எல்லா கோவிலையும் தெற்கு முகமா இருப்பார், ஆனா நேரடியா தெற்கு நோக்கி இருப்பார். இங்க அப்படி கிடையாது, தெற்கு முகமா இருந்தும் இறைவனோட சன்னதியை பார்த்து இப்படி லைட்டா கிராஸா இருப்பார். அதுதான் இங்க ஒரு விசேஷம். ஏன்னா இங்க வர்றவங்களுக்கு நீ எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சுவாமி சொன்னாராம் சனீஸ்வரன்ட்ட. அதனால உங்களை பார்த்தே நான் இருந்துடுறேன் அப்படின்னு சனீஸ்வரன் சுவாமியோட இறைவனோட சன்னதியை நோக்கி இங்க இருப்பார். இங்க உள்ள முருகன் பாலமுருகன், வள்ளி தேவசேனா கிடையாது, ஆனா பாலமுருகன், திருப்புகழ் பாடல் பெற்ற பாலமுருகன். இங்க வந்து அருணகிரிநாதர் இங்க வந்து இந்த முருகனை பத்தி சோமேசர் கோவில் தன்னில் அமைந்த பெருமானே அப்படின்னு திருப்புகழ் பாடல் பெற்ற பாலமுருகன் இங்க. அப்பரால வைப்புத்தலமா பாடல் பெற்றது இந்த ஊர். சோமேஸ்வரம் அப்படின்னு இந்த ஊரை அப்பர் வைப்புத்தலமா பாடியிருக்கார். சிவனை வேடன் ரூபமா இங்க நம்ம தரிசிக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்க அவர் அர்ஜுனன் வந்து பாசுபதாஸ்திரம் வாங்குறதுக்கு தகுதியானவரா அப்படின்னு அர்ஜுனனை பரிசோதிச்சு பார்க்க சுவாமி வேடனா வரார். அந்த உருவத்தோட அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்த கிராதமூர்த்தின்ற பேர்ல இங்க இறைவன் இருப்பார். அதிகார நந்தி நீங்க நிறைய இடத்துல பார்க்க முடியாது. ஏன்னா அதிகார நந்திங்கிறது ஒரு சில இடத்துல வச்சிருப்பா, ஆனா வந்து தேவ உடம்பும் மாட்டு தலையும் தான் இருக்குமே தவிர இங்க அப்படி கிடையாது. அதிகார நந்திங்கிறது ஃபுல்லாவே தேவரோட உடம்பாவே மனுஷ உடம்புலயே இருப்பார் அதிகார நந்தி. அது எப்படின்னா திரிபுர சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு இங்க கோஷ்டத்துல ஒரு சுவாமி இருக்கார். அவர் வந்து மூணு அசுரர்களுடைய கோட்டையை எரிச்சிடுறார். எரிச்சு மூணு பேருக்கும் சாப விமோசனம் கொடுக்கிறார். அதாவது தமிழ்ல முப்புறம் எரித்தவர்னு பேரு, சான்ஸ்கிரிட்ல திரிபுர சம்ஹாரமூர்த்தின்னு பேரு. அவர் வந்து மூணு பேரோட கோட்டையை எரிச்சு சாப விமோசனம் கொடுக்கிறார். அதுல சாப விமோசனம் கொடுக்கறதுல ரெண்டு பேர் தான் தண்டி முண்டின்னு துவாரபாலகர் ரெண்டு பேர் சுவாமிக்கு நீ எனக்கு காவலாரு அப்படின்னு சாப விமோசனம் கொடுத்துடுறார். மூணாவதா ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் தான் அதிகார நந்தி. ஏன் அவங்களுக்கு துவாரபாலகராகவும் அதிகார நந்தியாவும் ஏன் சுவாமி இங்க கொடுத்தார் அப்படின்னா, இந்த துவாரபாலகர் வந்து பூஜை சிவபூஜை டயத்துல மட்டும் பூஜை செய்து வழிபட்டதுனால எனக்கு நீ பக்க பலமா இரு, பாதுகாவலா இரு அப்படின்னு கொடுத்துடுறார். அதிகார நந்தி பாத்தீங்கன்னா எந்நேரமும் சிவ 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 சிவான்னு இருந்ததுனால தனக்கு சரிசமமா அதிகார நந்தி அப்படின்னு இங்க பட்டம் கொடுக்கிறார். கோஷ்டத்துல கண்ணப்பர் எழுந்தருளியுள்ளார். தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களுடன் தனி சன்னதியில் இங்க எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். வீணா தட்சிணாமூர்த்தி தனி சன்னதி கோஷ்டத்தில் அமைந்துள்ளார். கஜசம்ஹாரமூர்த்தி யானையின் மத்தகத்தை உரித்த கஜசம்ஹாரமூர்த்தி இங்கு அமையப்பெற்றுள்ளார். ஊர்த்துவ தாண்டவமூர்த்தி, அதாவது அம்பாளுடைய நடனத்திலே பங்கு கொண்ட ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி இங்க அருள்பாலிக்கிறார். அப்புறம் லிங்கோத்பவ மூர்த்தி, பின் சைடு சுவாமியோட பின் சைடு கோஷ்டத்துல லிங்கோத்பவ மூர்த்தி இங்க சிறப்பா காட்சி தர்றார். நர்த்தன கணபதி இங்கு கோஷ்டத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். சுவாமிக்கு ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய அஞ்சு முகத்திலேருந்து உருவான அகோரமூர்த்தி அப்படின்ற அகோரமூர்த்தி இங்க தனி சிறப்பு தரிசனம் பண்ணி தரிசனம் அளிக்கிறார். அப்புறம் அர்த்தநாரீஸ்வரர், எங்குமே இல்லாதபடி ஆண்பாதி உமைப்பாதி அம்பாளுக்கு இடபாக தந்த ஈசன் இங்க அர்த்தநாரீஸ்வரரா இங்க காட்சி தர்றார். அப்புறம் பிக்ஷாடனர், பிச்சை ஏந்தி, அதாவது சுவாமி திருக்கல்யாணம் பண்ணார் அப்படின்னா பிக்ஷாடனர் தான் அந்த கல்யாண கடனை அடைக்கிறதுக்கு பிச்சை எடுத்துட்டு வந்து சுவாமி கிட்ட கொடுப்பார். அப்படிப்பட்ட பிக்ஷாடனர் இங்க வந்து தரிசனம் கொடுக்கிறார். வடகோஷ்டத்துல பிரம்மா, சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்க்கையம்மன் எல்லாமே கோஷ்டம் ஆதிகால சிற்பமா இங்க காட்சி தரா எல்லாமே. அப்புறம் சண்டிகேஸ்வரர் அனுக்கிரக மூர்த்தின்னு பேரு. அனுக்கிரக சண்டிகேஸ்வரருக்கு சுவாமி தன்னோட மாலையையே நிர்மால்யமா கொடுப்பார். அந்த அனுக்கிரக சண்டிகேஸ்வரர் அனுக்கிரக மூர்த்தி அங்க இருப்பார். அப்புறம் பாலமுருகன் ஒரு கோஷ்டத்துல பாலமுருகன் பாலசுப்ரமணியனா காட்சி தர. அதாவது இங்க ரெண்டு சுப்பிரமணியன், ஆஹ் பின்னாடி நம்ம எப்போதும் உள்ள பிரதான சுப்பிரமணியர் ஒருத்தர், இங்க தனியா கோஷ்டத்துல முன் சைடே ஒரு சுப்பிரமணியர் இருப்பார். இங்க ரெண்டு சுப்பிரமணியர் விசேஷம். அப்புறம் நடராஜர் சுதை சிற்பமா இங்க நடராஜ சுவாமி காட்சி தரார். நிருதி லிங்கம் எங்கேயும் காணப்படாத அளவு நிருதி மூலையில விநாயகர் தான் இருப்பார். ஆனா இங்க சோமநாதர் கோவில்ல விநாயகர் மட்டும் இல்ல, நிருதி லிங்கம் லிங்கத்தோட இருப்பார் விநாயகர். ஆதி விநாயகர்னு பேரு. நிருதி லிங்கம் பக்கத்துல சோமாஸ்கந்த சுதை வடிவுல இங்க காட்சி தருவார். அனுக்ஞை விநாயகர், நம்ம அனுக்ஞை விநாயகர் அப்படின்னா ஒரு ஒரு நம்ம காரியம் எடுத்தோம் அப்படின்னா அனுக்ஞை அனுக்கிரகம் வாங்கிட்டு தான் பண்ணணும். அதனால தனி சன்னதி அனுக்ஞை விநாயகருக்கு அமையப்பெற்றுள்ளது. அப்புறம் பிருத்விலிங்கம், நமக்கு என்னென்ன தேவையோ அந்த பிருத்விலிங்கத்துக்கிட்ட கேட்டா அது தன்னால கொடுக்கும். அதனால இங்க பிருத்விலிங்கம் தனியா காட்சி தர்றது. வாயுலிங்கம், வாயு பாகத்துல இருக்கனால வாயுலிங்கம். மூன்றாம் குலோத்துங்கனால கட்டப்பட்ட கோவில், அதனால மூன்றாம் குலோத்துங்க மகாராஜாவுக்கு இங்க ஒரு சிற்பம் உண்டு. அப்பரால பாடல் பெற்றது, அதனால அப்பருக்கும் இங்க ஒரு சிற்பம். சேக்கிழார் இங்க திருத்தொண்டு செஞ்சார், அதனால சேக்கிழாருக்கும் தனி விக்கிரகமா இங்க வைத்து வழிபடப்படுறார். ரெண்டு பைரவர், எங்கேயுமே இல்லாதபடி ரெண்டு பைரவர், கஷேத்திரபால பைரவர், கால பைரவர் அப்படின்னு. பாலன் அப்படின்னா கஷேத்திரபால பைரவர் உயரமா இருப்பார், அவர் கோவிலோட பைரவர். இப்ப கால பைரவர் பால ரூபமா சின்ன குழந்தையா இருப்பார். அதனால இங்க ரெண்டு பைரவர் விசேஷம். எங்கேயுமே வடக்கு பார்த்து விநாயகர் இருக்க மாட்டார், அங்க வடக்கு பார்க்க விநாயகர் உண்டு. அது வலம்புரி விநாயகர். நமக்கு என்னென்ன வளமை வேண்டுமோ அதை அங்க கேட்டு வாங்கிட்டோம்னா நமக்கு விநாயகர் கண்டிப்பா செய்வார். இது யாரு கட்டினா இந்த கோவில் அப்படின்னா நம்ம மூன்றாம் குலோத்துங்க ராஜாவுடைய ராஜகுரு ஸ்ரீகண்ட சம்புன்றவர் இந்த கோவிலை கட்டினார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கோவிலை ஸ்ரீகண்ட சம்புன்றது கட்டினார். ஸ்ரீவாஞ்சிய, அதாவது இந்த கோவில் கட்டிட்டு மீதி இருந்த கல்லை வச்சுதான் ஸ்ரீவாஞ்சியம் கோவில் கட்டினதா ஒரு தகவல் சொல்லப்படுது. வாஞ்சிநாதர் திருக்கோவில், மதுவனேஸ்வரர் திருக்கோவில், இந்த சோமநாத சுவாமிங்கிறது ஒரு தேவஸ்தானம்.
அதுதான் இங்க சுவாமி சதுரபீட ஆவுடையார், சுவாமி நீலலிங்கம் இங்க. அதுதான் இங்க ஒரு சிறப்பு. அதே மாதிரி ஃபங்க்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆருத்ரா தரிசனத்தப்போ நடராஜர் புறப்பாடு பண்ணி இங்க தீர்த்தவாரி உண்டு. அதாவது ரெண்டாவது ராஜகோபுரத்துல சோமநாத ஆண்டார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ரெண்டாவது ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ் வர வழியில சோமநாத ஆண்டான்றவர் ஒரு சித்தர். அவர் வழிபட்டதுனால இந்த சுவாமிக்கு சோமநாத சுவாமின்னு பேர். சோமநாத ஆண்டார் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார். அவர் வந்து அனுதினமும் டெய்லி காசிக்கு போய் தீர்த்தம் எடுத்துன்னு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்றார். அபிஷேகம் பண்ண வயது முதிர்வு காரணமா போக முடியல. உடனே என்ன பண்றார், இந்த மாதிரி சுவாமி கிட்ட வந்து வேண்டார், இந்த மாதிரி என்னால போக முடியலையேப்பா அப்படின்னு சுவாமி கிட்ட வந்து வேண்டார். வேண்டவும் உடனே சுவாமி பிள்ளையாரை கூப்பிட்டு நீ காசிக்கு போய் தீர்த்தம் எடுத்துட்டு கொண்டாந்து இங்க வச்சிரு அப்படின்னு சொல்றார் சுவாமி. உடனே பிள்ளையார் இங்க இருந்து கிளம்பி போறார் காசிக்கு. ஒரு கிணத்துல அடைச்சு கொண்டாந்து வச்சுட்டு பக்கத்திலேயே உட்கார்ந்துடுறார். அதனால பக்கத்துல பாத்தீங்கன்னா காசி விநாயகர் அப்படின்னு ஒரு தனி ஆலயமே இருக்கும். இங்க இருந்து தீர்த்தம் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கார் சோமநாத ஆண்டார். இப்பவும் சரி அந்த காசி தீர்த்தத்திலேருந்து அபிஷேகம் இந்த சுவாமிக்கு உண்டு. அப்படி அபிஷேகத்துக்கு அந்த நீர் வரல, காசி தீர்த்த நீர் வரல அப்படின்னா இந்த சுவாமி மேல எறும்பு ஊறுறதை நம்ம உணரலாம். ஏன்னா அந்த அபிஷேகம் எவ்வளவுதான் நம்ம சுத்தமா அபிஷேகம் பண்ணாலும் காசி தீர்த்தம் மேல படலை அப்படின்னா சுவாமி மேல எறும்பு ஊறும். அதுதான் இங்க உள்ள சிறப்பு. ராஜகோபுரம் எல்லா கோவில்லையும் ஒத்தப்படையில தான் இருக்கும். இங்க வந்து ரெட்டப்படையில. ஏன் அப்படின்னா பதினெட்டு சித்தர்களும் அந்த பெரிய ராஜகோபுரத்துல வாசம் பண்றதா ஒரு ஐதீகம். அதனால நாலு நிலை இருக்கும். ரெண்டாவது கட்ட ராஜகோபுரத்துல உங்களுக்கு ரெண்டு நிலை இருக்கும். அம்பாளுக்கு இங்க தனி ராஜகோபுரம், அங்கேயும் ரெண்டு நிலை இருக்கும். ஏன்னா இந்த பதினெட்டு சித்தர்களும் ஐக்கியம் பண்றதா ஒரு ஐதீகம், வாசம் பண்றதா ஒரு ஐதீகம். அதனால சாபமும் பாவமும் நமக்கு இருந்தது அப்படின்னா இந்த கோவில் நிழலை கூட மிதிக்க முடியாது அப்படிங்கிறது இங்க ஒரு விசேஷம். ஆஹ் இந்த கோவில்ல இன்னும் நிறைய சிறப்பெல்லாம் இருக்கு. அம்பாள் வந்து இங்க கர்ப்பிணி கோலம், அதாவது குழந்தை இல்லாதவங்க இந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமை வெள்ளரி பழம் எடுத்துன்னு வந்து அம்பாளுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பேரு கிடைக்கும். கோவில் நாலு கால பூஜை இந்து சமய அறநிலையத்துக்கு கீழே உள்ள கட்டுப்பாட்டுல உள்ளது. நாலு கால பூஜை திட்டம், அதாவது காலையில காலசந்தி எட்டு மணிக்கு, உச்சிக்காலம் பன்னெண்டு மணிக்கு, சாயட்ச ஆறு மணி, நைட்டு எட்டு மணிக்கு அர்ஜாமம். அதே மாதிரி கோவில் நட திறப்பு காலையில எட்டுலேருந்து பன்னெண்டு, சாயங்காலம் நாலு மணிக்கு நட திறந்துருவாங்க, ஆறு மணிக்கு சாயர்ச்சை, அதுலேருந்து மணி ஒன்பது வரையும் கோவில் நட திறப்பு நேரம். என் பேரு கணேச குருக்கள், சோமநாத சுவாமி தலைமை அர்ச்சகர். நன்றி.